ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் சுலபமாக டேஸ்ட்டாக ஈஸியாக செய்யக்கூடிய பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். டிஃபனுக்கு டின்னருக்கு எல்லாத்துக்கும் செய்யலாம். டேஸ்ட்டு சூப்பராக. அதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
இருக்கும்.
அரை ஸ்பூன் கடுகு சீரகம் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துடுங்க. கடுகு சீரகம் பொரிஞ்சு உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு லைட்டாக இது போல் செவந்து வந்ததும் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக 2 பச்சை மிளகாய் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு இந்த மிளகாவில் அவ்வளோ காரம் இருக்காது. எந்த ரெசிபி செஞ்சாலும் இது போல் பொடிசாக கட் பண்ணி சேர்க்கும்போது டேஸ்ட்டு நல்லா இருக்கும். நார்மலாக இருக்கிற பச்சை மிளகாகுன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கிற பச்சை மிளகாய் கிடைச்சா இது போல் ரெசிபிக்கு யூஸ் பண்ணுங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது, காரம் இருக்காது. வெங்காயம் சாஃப்டாக வதங்கி வந்தால் போதும். கூடவே கொடமிளகா ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக 4 பல் பூண்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு 1/4 கப் பச்சை பட்டாணி சேர்த்துருக்கேன். இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல, ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அப்படியே செஞ்சாலும் நல்லா தான் இருக்கும். அடுத்ததாக ஒரு சின்ன கட்டு சோம்பு கீரை க்ளீன் பண்ணிவிட்டு கழுவி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை உள்ளே சேர்த்துக்கலாம். இது போல் சோம்பு கீரை சேர்த்து உப்புமா செஞ்சிங்கன்னா இளம் தாய்மாருங்கள்லாம் சாப்பிடலாம், தாய்ப்பால் நல்லா சுரக்கும். சோம்பு கீரையை இது போல் உப்புமாவில் சேர்த்தோ பொரியலாவோ வாரத்தில் 3 நாள் 4 நாள் எடுத்து வந்தீங்கன்னா தாய்ப்பால் இல்லைன்ற பிரச்சனையே இருக்காது. இந்த கீரெல்லாம் சேர்த்து உப்புமா செய்யும்போது சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கு சத்தாகவும் இருக்கும். இது போல் உப்புமா ஒரு முறை செஞ்சிங்கன்னா திரும்ப திரும்ப இது போல் தான் செய்வீங்க, டேஸ்ட் அருமையாக இருக்கும். சோம்பு கீரை சேர்த்ததும் கூடவே ஒரு சின்னதாக ஒரு கேரட் துருவி சேர்த்துடுங்க. சோம்புக்கீரை, கேரட், பச்சை பட்டாணி இதெல்லாம் சேர்த்ததும் கூடவே இந்த உப்புமாவுக்கு தேவையான சால்ட்டும் சேர்த்துக்கோங்க. இது போல் சால்ட்டு சேர்த்து வதக்கும்போது சீக்கிரமாகவும் வதங்கி வரும், பச்சை கலர் மாறாமையும் இருக்கும். இது போல் சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. அடுப்பத்தி மீடியம் ஃப்ளேமில் வச்சு 2 நிமிஷம் இது போல் வதக்குங்க. கீரை ஜாஸ்தி இருக்கிற மாதிரி தெரியும். 2 நிமிஷம் வதக்கி விட்டிங்கன்னா சுருண்டு இது போல் வதங்கி கொஞ்சமாக ஆகிடும். இது போல் வதக்கும் போதே கீரை, பச்சை பட்டாணி, கேரட்டெல்லாம் நல்லா வெந்து வந்துடும். இது போல் வதக்கி ஆனதும் இந்த கப்பால் ஒரு கப்பு ரவை எடுத்திருக்கேன். 2 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். 2 கப்பு தண்ணி சேர்க்கும்போது உப்புமா லைட்டாக கொஞ்சம் உதிரியாக வரும். தலை தலைன்னு உப்புமா வேணும்னா 2.5 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததும் ஒரே ஒரு தக்காளி எடுத்து 6 பீஸாக கட் பண்ணி இது உள்ளே சேர்த்துருங்க.
தக்காளி எண்ணெயில் சேர்த்து உப்புமாவுக்கு வதக்கக்கூடாது. இதோட ஃப்ளேவர் மட்டும்தான் நமக்கு தேவை. தக்காளி சேர்த்து கலந்து கொடுத்து கூடவே இந்த டைமில் சால்ட்டு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு சால்ட்டு கம்மியாக இருந்தால் சேர்த்துக்கோங்க. நான் சால்ட்டு கம்மியாக இருக்குது, இதுக்கு கரெக்டாக சேர்த்துக்கிறேன். சால்ட்டு சேர்த்து தட்டு மூடி கொதிக்க விடுங்க.
இது
கொதிக்கிறதுக்குள்ளே ரவை வறுத்துக்கலாம். அதுக்கு ஸ்டவ் மேலே ஒரு பாத்திரம் வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் காயட்டுன்னு ஒரு கப்பு ரவை எடுத்திருக்கேன். அதை சேர்த்து வறுத்துக்கலாம். ரவை வறுக்கும்போது ஹை ஃப்ளேம் வச்சு வறுக்காதீங்க, மீடியம் லோ ஃப்ளேமில் வறுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வறுத்தீங்கன்னா ரவை கரிஞ்சிடும், உப்புமா டேஸ்ட்டாக இருக்காது. இது போல் ஒன்றோட ஒன்று ஒட்டாத மாதிரி மீடியம் லோ ஃப்ளேமில் ரவை வறுத்துக்கோங்க.
இது இது
இது போல் வறுத்ததும் எடுத்துடுங்க. இங்கே உப்புமாவுக்கு தாளித்து விட்டதும் நல்லா கொதிக்குது பாருங்கள். இது போல் கொதிக்கும்போது வறுத்த ரவையை அதில் சேர்த்துட்டு கூடவே கால் மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன், கூடவே சேர்த்துட்டு கலந்து கொடுத்துடுங்க. கலந்து கொடுத்து தட்டு மூடி 5 நிமிஷம் மீடியம் லோ ஃப்ளேமில் வையுங்க. 5 நிமிஷம் விட்டு திறந்தீங்கன்னா நம்மளுக்கு கலர்ஃபுல்லான உப்புமா ரெடியாக இருக்கும். இதோ சூட்டோடவே பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி சேர்த்து கலந்து கொடுத்துடுங்க. சிலர் தேங்காய் இந்த டைமில் சேர்ப்பாங்க. ரவை சேர்க்கும் போதே தேங்காய் சேர்த்து கலந்து கொடுத்து இது போல் உப்புமா செய்யும்போது உப்புமாவோட டேஸ்ட்டு கூடுதலாக இருக்கும். இது போல் கலந்து ஆனதும் தட்டு மூடி ஒரு நிமிஷம் விட்டு எடுத்து சுட சுட பரிமாறுங்க. இது போல் உப்புமா செஞ்சிங்கன்னா இதுக்கு சட்னியோ சாம்பாரோ எதுவும் தேவையில்லை, அப்படியே சாப்பிட்லாம். இது போல் உப்புமா செஞ்சிங்கன்னா டிஃபனுக்கு டின்னருக்கெல்லாம் செய்யலாம். டீ டைமுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட சாப்பிட்லாம். எல்லாத்துக்கும் ஒத்து போகும் இது போல் உப்புமா செஞ்சிங்கன்னா. இது போல் ஹெல்த்தியான டேஸ்டான உப்புமா நீங்களும் ஒரு முறை செய்யுங்க, ரசித்து சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே நீங்கள் பார்க்கலாம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.